ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக கேட்டால்தான் விஷயமே புரியும். விஷப்பாம்புக்கு கெட்டவனுக்கு உதவி செய்தால் என்னைக்காவது ஒரு நாள் அவை நம்மை அழித்துவிடும். ஒரு ஒரு சின்ன கதை கேளுங்கள். ஒரு காட்டில் ஒரு பசுமாடு ஒரு பாம்பை பார்த்தது. அந்த பாம்புக்கு ஆகாரம் இல்லாமல் ரொம்ப பலகீனமாக சாகும் நிலையில் உள்ளது. அதை பார்த்த இந்த பசுமாடு அந்த பாம்பிடம், நீ என்னுடைய கொம்புகள் மேலே உட்கார், நான் இந்த ஆற்றை தாண்டி அக்கறைக்கு ஆகாரத்துக்காக போகின்றேன், அங்கே நிறைய ஆகாரம் உனக்கும் கிடைக்கும் என்று சொல்கிறது. சரி, அப்படியே என்று அந்த பசுமாடு கொம்பை பிடித்து மேலே ஏறி அண்ணாண்ட பக்கம் போய் திரும்பி வரும். அக்கறையில் நிறைய ஆகாரம் கிடைத்ததால் அதை சாப்பிட்டு பாம்புக்கு கொஞ்சம் தலைகனம் ஏற்பட்டு அந்த பசுமாட்டை ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பித்தது. அப்போது வேண்டுமென்றே அவ்வப்போது சண்டை போடுவது, அவதூறாக பேசுவது, அந்த பசுமாடு எதிர்த்து ஏதாவது பேசினால் நான் உன்னை கடித்து சாகடித்து விடுவேன் என்று பயமுறுத்துகிறது. சரி, இந்த பாம்புக்கு எப்படியாவது பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்த அந்த பசுமாடு, நாகராஜா, நாகேந்திரா, நீ எத்தனை நாட்கள் தான் இங்கே இருக்கும் சின்ன சின்ன தவளைகளை சாப்பிட்டு வாழ்கிறாய்? எங்க ஊர்ல எங்க முதலாளி வீட்டிலே ஒரு கோழி பத்து முட்டை வைக்கிறது. நாட்டு முட்டை ரொம்ப ருசியாக இருக்கும். என்னுடன் அங்கே வாருங்கள், காட்டுகிறேன், போய் சாப்பிட்டு விடுங்கள் என்று சொல்கிறது அந்த பசுமாடு. அப்படியா, எனக்கும் இந்த தவளைகள் சாப்பிட்டு ரொம்ப போர் எடுத்து விட்டது, வாங்க போலாம் என்று கிளம்பி போகும். அந்த பாம்பு நேரடியாக அந்த கோழி முட்டைகளிடம் போவது பசுமாட்டினுடைய முதலாளி பார்த்து ஒரு கொம்பை எடுத்து ஒரே ஒரு அடி போட்டு சாகடிப்பான். பார்த்தீங்களா, விஷ சர்ப்பங்களை விஷ பூச்சிகளை கெட்ட மனிதர்களுக்கு உதவி செய்தால் பிற்காலத்தில் அவை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அது எனக்குமே டேஞ்சர் தான் என்று அந்த மாடு நினைத்து இதுக்கு சரியான பனிஷ்மெண்ட் கிடைத்தது என்று ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தது. நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும் நண்பா. உயிரே போனாலும் அவங்க சகவாசம் பண்ணக்கூடாது. எங்கள் அப்பா அடிக்கடிக்கு சொல்லுவார், டேய் ரவுடி சகவாசம், போலீஸ் சகவாசம், அரசியல்வாதி சகவாசம் என்னைக்குமே செய்யக்கூடாது என்று. அவங்க நமக்கு நல்லது செய்கிற மாதிரி செய்து நம்மளையே மாட்டி விடுவாங்க. கேட்டீங்கள் அல்லவா? ஒரு லைக் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல விஷயத்துடன் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.